ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. நல்லதுக்கு தாங்க சொல்கிறேன், பார்த்து நடந்துக்கோங்க, இதை பார்த்து செய்யுங்க. எல்லாருமே இப்போ தனித்தனி குடும்பமாக இருக்கோம். பெரியவங்கெல்லாம் இல்லை, பெரியவங்க பக்கத்தில் இல்லை. Google இல் போட்டாலும் இந்த விஷயம் வந்து புரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சிக்க அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். பட்டு தெரியறத விட சொல்கிறத கேட்டு நம்ம நடந்துக்கிறது நல்லது தானுங்களா? என்னென்னா பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்னென்னா வந்து நல்லதே நடக்கணும், அதனால் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதே போல் வந்து உங்களுக்கு நடக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாத்துட்டுமே சொல்லிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு சொல்லுங்கள் போதும், பாதி மறைச்சிடலாம். சொல்லாமல் இருக்கிறதும் நல்லது தான், சரிங்களா? குறிப்பிட்டவங்கக்கிட்ட தேவையானவங்கக்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னென்னா வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சொல்லுவாங்க, கல்லடிப்பட்டால் கூட கண்ணடிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் உங்களுடைய வந்து வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாமல் இருக்க போகிறாங்க சொல்லுங்கள். இவன் இவ்வளோ சீக்கிரத்தில் முன்னுக்கு வந்துட்டானே, இப்படி வந்துட்டானே, இவனுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து அனுபவத்தில் பட்டாதான் புரியும், சரிங்களா? அதனால் வந்து எல்லா விஷயத்தையும் எல்லாத்திட்டையும் பகிர்ந்துட்டு இருக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கூட எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறாங்க. ஓரளவுக்கு சொல்லிவிட்டு ஓரளவுக்கு விட்டுறது பரவாயில்லைங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அனுபவம் வந்து பேசும் பின்னால். இப்போ வந்து சொல்கிறது வந்து புரியலைன்னா கூட பட்டு திருந்துறத விட பெரியவங்க சொல்கிறத கேட்டுக்கணுங்க. ஒரு சின்ன வயசில் புரியாதுங்க. ஒருத்தர் வந்து நல்ல விஷயம் நடந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து என்னென்னா, சரி சரி போய் பாரு, இதையே நினச்சிட்ருக்காள அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து மூஞ்சில் அடிச்சாப்புல இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா தன் கண்ணே பட்டுடும்னு சொல்லுவாங்க. அதுக்கோசரம் இந்த மாதிரி பெரியவங்க சொல்கிறது, சரிங்களா? கண்ணடி பட்டாலும் கல்லடி படக்கூடாது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பழமொழியை மாற்றி சொல்லிட்டாங்களா? அதனால் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. நல்லதுக்கு தாங்க சொல்கிறேன். எல்லாருமே எல்லா விஷயத்தையும் எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. வீட்டில் இப்போல்லாம் பெரியவங்க இல்லை இல்லையா? அதனால் வந்து தனித்தனியாக இருக்கீங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். எல்லாருக்குமே இப்போ எல்லாம் நல்லா புரியுதுங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கோசரங்க. நல்லதுக்கு தாங்க சொல்கிறோம், பார்த்து சுதாரித்து நடந்துக்கோங்க. நல்லதுங்க. நன்றிங்க. முழுமையாக பார்த்ததுக்கு வணக்கங்க.